போட்டால் இவ்வளோ சத்தமா? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டேவாம்ல. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேவா லவ்வர்ஸ் டேவா? சரியான காண்டு இதாகவே வருது எனக்கு, சரியான காண்டாக வருது எனக்கு. இந்த ஆளுக்கு போய் ஒரு ரோஸ் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ரோஸ் வாங்க கூட எனக்கு வழி இல்லை பார்த்துக்கோங்க. ம் அவர் தானே எனக்கு கொடுக்கணும். வாயா ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொன்னால் வேலை குதியா பாருன்றான்ட்டேன். இன்னும் என்ன பண்ணுறதா? எல்லா பேரும் ஹாப்பியாக இருப்பாங்க. என்ன நானும் எனக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா இல்லையா? என் விதியை பார்த்தீங்களா இல்லையா? பரங்கிக்கா மக்களே, இதுக்கெல்லாம் காண்டு வச்சுருக்கேன். ஒரு நாள் கிழிக்கிற கிளியில் இந்த இதில் கொஞ்சம் ஒட்டி இருந்தது, சட்டியில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அப்படி அடித்தா உருளைக்கிழங்கோட வேற லெவல். எல்லாம் எந்தெந்த ஊருக்கு போய் லவ்வர்ஸ் டே கொண்டாடுறானுங்களோ தெரியல. வந்துட போகிறேங்க வேறு. எங்கள் மாமா வா லவ்வர்ஸ் டே கொண்டாடலாம், எங்கிட்டாவது என்னை கூட்டிகிட்டு போ, ஒரு படத்துக்கா கடத்துக்கா கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறேன், கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்கப்பா. கால் ஃப்ரம் ஐயோ போன் வருது போங்க.
நம்ம இல்லைன்னா வேலை.
சரி, இப்போ லவ்வர்ஸ் டேடி இன்னைக்கு. உன் மகனை ஏதாவது எனக்கு ஏதாவது புது புடவை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுக்க சொல்லு. வாய் உம்முன்னு வச்சுக்கிட்டே உட்காந்துருக்குற. லவ்வர்ஸ் டேனா என்னன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா மையம் உனக்கு? காதலர் தினம்.
அதெல்லாம் அந்த காலத்தில் அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது.
ஆ, நேராக கல்யாணம் தான் பண்ணிக்கிங்களா?
ஆமாம்.
ஆமாவா? எம்மா யாமிய வேதனை கிளப்புற.
அதையும் கண்டுக்காத, காதல் கணத்தையும் பார்க்காத.
எம்மையோ, உன் மவனை போய் ரோஸ் வாங்கிட்டு வர சொல்லு மையா. எம்மையா.
ஏய், நான் சின்னதையும் சொல்கிறேன், ரோஸ் எங்கே போய் பிச்சுட்டு பிச்சுட்டு வந்து கொடுக்க போ.
ஆ. என்னம்மா இப்படி பண்ணுற? ஏம்மா நைட்டு எங்கள் அம்மா கனவுல வந்துச்சு. நீ இப்போதான் வந்துச்சு எங்கள் அம்மா.
ம்.
என்னை கொஞ்சிச்சு தூக்கி சுத்துச்சு கொஞ்சிச்சு. அப்போ நான் அப்படியே உணர்ந்தேன். நான் நிறையா பேர் இருக்க இடம் மாதிரி கும்பலாக இருக்க மாதிரி இருக்குது. நான் எங்கள் அம்மாவை எப்போது வம்புழுப்பல்ல, எங்கள் அம்மா உட்காந்துச்சுன்னா அப்படி டான்ஸ் ஆடிட்டு போய் எங்கள் அம்மா வம்புழுப்பல்ல, அது மாதிரி எங்கள் அம்மா வம்புழுத்தம் பாரு, எங்கள் அம்மா தூக்கி கொஞ்சிச்சு என்னைய. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா எங்கள் அம்மா இவ்வளோ நாள் கழிச்சு என்கிட்ட வந்திருக்குதே அப்படின்னு.
அன்னைக்கு வந்து என்னை கூப்பிட்டு அழுதுது. அழுததோட சரி. அதான் ஓடி பார்க்குறேன், ஒன்றையும் காணோம். என் கண்ணுலேயே காட்ட மாட்டேங்குது இடம்
இல்லை நான் என்ன தெரியுமா பண்ணுறது, எங்கள் அம்மாவை நினச்சா எனக்கு வேறு மாதிரி ஆயிடுறேன். ஒரு மாதிரி நான் நானாகவே இருக்க மாட்டேங்கிறேன். அது ஓவர் ஃபீலிங்ஸாக போகுதா, அதனால் அதை அம்மாவை நினச்சேன்னா அதனால் வந்து அதேனாலே அம்மா நினைக்கிறது இல்லை, அது ஒரு மாதிரி ஆயிடுறேன் நான். அதனால தான் உன்னை நினைக்க மாட்டேன் போ அப்படிங்கிறதுனால தான் எங்கள் அம்மாவும் வர மாட்டேங்குது. சரி நம்ம பிள்ளைகிட்ட நம்ம போனால் நம்ம பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு அது வரலை.